இப்போ நம்மளுடைய ஆன்மீக ஞானம் வந்து சொல்றது, நம்ம வாழ்க்கையில பிறந்த நொடியிலிருந்து இறக்கும் வரையில் அனைத்துமே வந்து ப்ரீடிட்டர்மைன், அனைத்துமே தீர்மானிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு நாம சொல்றோம். இது கரெக்டா? நாம செய்த புண்ணியங்களுக்கு ஏத்தாற் போல சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுமா? இந்த டிராமா வந்து ஃபிக்ஸ்ட், இந்த டிராமால நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சரியானது அப்படின்னு சொல்றோம்னா இதுல ஏதாவது மாற்றங்கள் இருக்குமா?
மாற்றங்கள் உண்டு. ஆனால் எப்படி இது நியமிக்கப்படுகிறதுன்னு பார்க்கணும். முதலாவது, என்னுடைய ப்ரெசன்ட் வந்து என்னுடைய பாஸ்ட்டை பேஸ் பண்ணி நடக்கிறது. என்னோட ஃப்யூச்சர் நாளைய தினம் வந்து என்னுடைய இன்றைய தினத்தை பற்றி ஆதாரத்தில் நடக்குது. ஸோ நான் இன்றைய தினத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன் இன்றைய தினத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னா, இப்போ உதாரணத்துக்கு சொல்ல வந்தேன்னா, இன்னைக்கு ஒரு ஆக்சிடென்ட் வருது, வண்டியில் நடக்குதுன்னா அந்த ஆக்சிடென்ட்டை நான் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ ஏன்னா இது எதனால் நடக்குதுன்னா, நேற்று நடந்த விளைவுகள், அதாவது நேற்றுனா இதுக்கு முன்னால் நடந்த கர்மத்தின்படி இவர் வந்து என் வண்டியில் இடிக்கணும், அது இடிச்சிருக்கிறாரு, இது it's out of control. So என்னுடைய ப்ரெசண்ட்டு என்னுடைய பாஸ்ட் கர்மாவை பேஸ் பண்ணி நடக்கிறது. ஆனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னோன்னா, இன்னைக்கு அந்த அவர் என்னை இடிச்சிட்டாரு, நான் அவருக்கு ரெண்டு விதமாக ரெஸ்பாண்ட் பண்ணலாம். ஒன்று வந்து அவர் கூட சண்டை போட்டு அவர் எனக்கு 50 ரூபாய்க்கு செலவு வச்சாருன்னா நான் 500 ரூபாய்க்கு செலவு வைக்கலாம். இது ஒரு வே ஆஃப் விஷயம். இல்லை ஏன்பா இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்க, இன்னும் கொஞ்சம் கவனமாக வாங்க, இது மாதிரி எல்லாருக்கும் உங்களுக்கும் கஷ்டம் எனக்கும் கஷ்டம், அவரை நான் மன்னிச்சும் விடலாம். இது ரெண்டாவது அப்ரோச். இப்போ நான் இந்த ப்ரெசண்ட்டை நான் சரி பண்ணேன்னா, அவர் தான் என்னை இடித்தார், அவரு தான் என்ன பண்ணார், அதுக்கு நான் பாடம் புகட்டணும்னு நினச்சி அவருக்கு 50 ரூபாய்க்கு நான் 500 ரூபாய் செலவு வச்சேன்னா, நான் மீண்டும் ஒரு நெகட்டிவ் கர்மத்தை இன்று செய்கிறேன் ஆகும். அப்போ என்ன ஆகும், இதனுடைய 50 ரூபாய்க்கு 50 ரூபாய் செலவாயிடும், மீதி நான் செய்த 450 ரூபாய்க்கு நான் மறுபடியும் என்னைக்கா ஒரு நாள் அதுக்கு பே பண்ண வேண்டியிருக்கும். இதுதான் அந்த விஷயம். பட் அதே நேரத்தில் சரி, என்னைக்கோ பட்ட கர்மத்துக்கு இன்னைக்கு வந்து அவர் இடிச்சிருக்கிறாரு, இது என்னுடைய கர்மத்தோட விளைவு தான், இது அவராக எதுவும் பிளான் பண்ணி வரல அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்னா, ஏங்க இனிமேல் பட்டு இந்த மாதிரிலாம் ஆகாதுன்னா கொஞ்சம் கவனமாக வாங்கன்னு ஒரு அட்வைஸோட நான் விட்டுட்டேன்னா, நான் என்னைக்கோ வாங்கின 50 ரூபாய்க்கு இன்னைக்கு பண்ண கர்மம் ஜீரோவாயிடும். ஸோ நாளைக்கு அவருக்கும் எனக்கும் வந்து நெகட்டிவ் கர்மா ஏற்படாது. நான் அவரை இன்னைக்கு மன்னிச்சு விட்டதுனால மறுபடியும் ஏதாவது ஒரு சூழ்நிலை வரும்போது இதே மன்னிப்பு எனக்கு இப்போ ஈஸியாக கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் என்னோட ப்ரெசண்ட்டை நான் மாற்றலாம். இன்றைக்கி நான் இதையும் சூஸ் பண்ணலாம், கோவப்படவும் பட்டு அவருக்கு தண்டனை உருவாக்கலாம், இல்லை மன்னிச்சும் விடலாம். ஸோ என்னுடைய ப்ரெசன்ட் என்ன பண்ணும், என்னோட ஃப்யூச்சரில் நான் யாரையாவது நாளைக்கு இடிச்சேன்னா அவர் என்னை மன்னிச்சு விடக்கூடிய நிலவுக்கு நான் இப்போ ஒரு விதையை போட்டு விட்டுறேன். ஸோ அதனால தான் என்ன பண்ணுறோம், அதனால் விதியை மதியால் வெல்லலாம்னு சொல்லுவாங்க.
Thank you brother.
நிறைய இன்டெப்த் ஆஃப் கர்மா அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு. கரெக்ட் பிரதர், இப்போ நான் செய்த கர்மம் தான் எனக்கு விளைவுகளை ஏற்படுத்துது. நான் அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் எனக்கு நல்ல கர்மங்கள் செய்கிறேன், நான் என்னுடைய கர்மங்கள் மீது கவனம் வைக்கிறேன். ஆனால் நான் நல்ல கர்மங்கள் செய்து கொண்டிருக்கும் போதே என்னுடைய வாழ்க்கையில் இந்த பக்கத்துலேருந்து எனக்கு நிறைய தவறான கர்மங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கு. நான் அவங்களுக்கு கான்ஷியஸாக நான் செய்ததெல்லாம் நல்லா தான் செஞ்சேன். ஆனால் எனக்கு திருப்பி அவங்க கிட்டேருந்து வர்றதும் நல்லா இல்லாமல் இருக்கு. அண்ட் எனக்கு சம்மந்தமே இல்லாதவங்க கிட்ட இருந்து கூட நல்ல துக்கம் தான் ஏற்படுது, நல்ல கர்மம் இல்லாம தான் இருக்கு. இதுக்கு காரணம்?
ஆமாம், பல பேருக்கு இந்த பிரச்சனை வருகிறது. அதாவது கடவுளுக்கு பயந்து நேர்மையாக இருந்து எல்லாம் செய்தால் கூட எனக்கு ஏன் பல பேர் ஏமாத்துறாங்க, எனக்கு ஏன் துக்கத்தை கொடுக்குறாங்க, என்ன ஏன் அதை வந்து அவங்க மிஸ்யூஸ் பண்ணிக்கிறாங்க, அதாவது நான் ஆனஸ்டாக இருக்கிறத வந்து ஏமாந்தவன்ற சொல்கிற அளவுக்கு கூட நம்ம ஏற்றுக்கிறாங்க. ஸோ இந்த கர்மத்தோடைய விதியை நம்ம சில நேரத்தில் தொடர்ந்து பின்பற்றும் போது இந்த தடைகள்லாம் வர ஏற்படுது. அதுக்கு தான் இன்னும் கொஞ்சம் விளக்கமாக புரிந்து இந்த எக்ஸாம்பிளை சொல்லணும்னா, உதாரணத்துக்கு பாருங்கள், என் வீட்டில் ஒரு தோட்டம் இருக்குது. இந்த தோட்டத்தில் கொஞ்சம் இடம் இருக்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன், ஒரு மாமரம் விதைக்கலான்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் எனக்கு 2 நண்பர்களிருந்து 2 மாவிதை கிடைச்சிது. நான் ரெண்டுமே தோண்டினேன், பயிரிட்டேன், நான் அதுக்கு கொடுக்க வேண்டிய கேர்லாம் கொடுத்தேன். ஆமாம், அதுக்கு எரு போட்டேன், தண்ணி ஊற்றினேன், எல்லாம் பண்ணேன். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் 2 மரமும் வளர்ந்து ஒரு பழம் கொடுக்கக்கூடிய நிலையில் வரும்பொழுது இந்த மரத்துலேருந்து வர பழமெல்லாம் ரொம்ப ஸ்வீட்டாக, பெருசாக, டேஸ்டியாக இருக்குது. ஆனால் இன்னொரு மரத்துலேருந்து வந்த பழங்கள் பார்த்தீங்கன்னா சிறியதாகுது, புளிப்பாக இருக்குது, டேஸ்ட்டே இல்லை. இப்போ நான் என்ன பண்ண முடியும்? 2 மரமும் வந்துருச்சு. ஸோ ஆனால் எனக்கு என்னென்னா, அந்த மரம் முதல்ல நடும் பொழுது ரெண்டுமே மாவிதை, ரெண்டுமே ஒரே ஷேப்பில் இருந்தது. So I don't know exactly which is good and bad. ரெண்டுமே செய்துட்டேன். அப்போ எனக்கு நாலேஜ் இல்லை, இந்த அக்ரிகல்ச்சரை பற்றியோ மரத்தை பற்றியோ நாலேஜ் இல்லை, போட்டுட்டேன். ஆனால் இப்போ 2 மரம் வளர்ந்த பிறகு இப்போ எனக்கு நாலேஜ் வந்துடுச்சு. இந்த மரத்தில் வரக்கூடிய பழங்கள் எல்லாம் ஸ்வீட்டாக டேஸ்ட்டாக இப்படி தான் இருக்கும், இந்த மரத்துலேருந்து வரக்கூடிய விதைகள்லாம். So now I got the knowledge, இந்த சீடு தான் இந்த இதுக்குன்ட்டு. இப்போ எனக்கு மீதி இருக்கிற இடத்துலயே மரம் நடக்கலான்னு ஒரு தோணுது. அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, மறந்தும் கூட அந்த புளிப்பான மரத்தில் இருக்கிறது இருக்க மாட்டேன். கரெக்டாக இந்த புது மரத்தோட எந்த மரத்தில் நல்ல பழம் வந்திருக்குதோ அந்த விதைகளை தனியாக ஒதுக்கி தவறு ஏற்படாமல் மறுபடியும் நான் அந்த நல்ல விதைகளை தான் விதைப்பேன். அப்போ நீங்கள் சொல்லலாம், நீங்கள் போன தடவை விதைச்சிங்க, ஒரு மரத்தில் நல்லது வந்தது, ஒரு மரத்தில் கெட்டது வந்தது, இப்போ 4 மரம் நட்டுருக்கீங்களே, இந்த மரத்தில் எப்படி 2 மரம் நல்லது வரும், 2 மரம் கெட்டது வரும்? நீங்கள் சொல்லுவீங்க, அடித்து சொல்லுவீங்க, இல்லை 4 மரத்தில் நல்லது தான் வரும். ஏன்னா now I know all the seeds are good seed only. I got the knowledge. இதுதான் விதை, இந்த விதைனால இந்த பழம் தான் வரும் என்னால் சொல்ல முடியும். Now that is a knowledge giving the authority. நான் என்ன செய்கிறேன்னு. சரி, 4 மரத்தில் 4 பழம் வந்துருச்சு. அதுக்காக இந்த ஏற்கனவே இருக்கிற ஒரு புளிப்பான பழம் கொடுக்குற மரம் அழிஞ்சிடுமானா அழியாது, அது பாட்டு அது இருந்துன்னு தான் இருக்கும். வருஷம் வருஷம் அது பழத்தை கொடுத்துட்டு தான் இருக்கும். ஆனால் அந்த மரத்தை நான் நீக்கணும்னா அதுக்கு நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடணும். அதுக்குன்னு ஒரு ஆளை வச்சு அந்த மரத்தை கட் பண்ணி போட்டுட்டு அந்த இடத்த மறுபடியும் சரி செய்து மறுபடியும் அங்கே ஒரு நல்ல பழத்தோடைய விதையை போட்டேன்னா வேணா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அது நல்ல பழம் வரும். ஸோ அதனால் நான் ஏற்கனவே செய்த கெட்ட கர்மங்கள் உடனே போயிடுமா? இன்னைக்கு நான் நல்லது செய்ய ஆரம்பிச்சதுனால நான் பல பிறவிகளை செய்த கெட்ட கர்மங்கள் ஒரே நாளில் முடிஞ்சிடுமானா முடியாது. அது அக்கௌண்ட்டில் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் நான் நல்ல கர்மங்கள் செய்ய செய்ய கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்துக்கிட்டு தான் வரும். ஸோ இப்போ உதாரணத்துக்கு அதே தான் இன்னொரு எக்ஸாம்பிள் புரிய ஆரம்பிக்கிறேன். எப்படி தீருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு எனக்கு ஒரு அவசிய தேவை இருக்கிறது, செலவு இருக்குது, வீட்டில் ஒரு மெடிக்கல் செலவு வந்துருச்சு. அந்த செலவு வரும்பொழுது வீட்டில் திடீர்னு எனக்கு ஒரு 50,000 ரூபாய் பணம் தேவை. ஆனால் என்னால் முடியாது. நண்பராகிய உங்ககிட்ட கேட்குறேன், நீங்களும் கொடுக்குறீங்க. அதை கொடுக்கும்பொழுது 50,000 ரூபாய் கொடுக்குறீங்க. நான் அந்த நேரத்தில் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் யூஸ் பண்ண எல்லாம் க்யூர் ஆகிடுச்சு. பட் ஒரு பெரிய தொகைன்னும் பொழுது அதை மறுபடியும் நான் ரிட்டர்ன் கொடுக்கணும். நான் கொடுக்கணுன்ற விருப்பமும் இருக்குது, உங்களுக்கும் ஒரு அவசிய தேவை வருது. ஸோ நம்ம கொடுத்த பணத்தை கொஞ்சம் கேட்டால் இந்த யூஸ்க்கு உபயோகப்படலாம்னு கேட்குறீங்க. ஸோ அந்த மாதிரி கேட்கும் பொழுது நான் கொடுக்க விரும்புகிறேன், ஆனால் அதே நேரத்தில் இந்த சூழ்நிலை என்னென்னா என்னுடைய வருமானமே ஒரு 25,000 ரூபாய் தான் மாதம் வருது. நான் அதில் எப்படி உங்களுக்கு 50,000 ரூபாய் கொடுக்க முடியும்? அதனால் நான் என்ன பண்ணுறேன், கொடுக்கணும்னு விருப்பம் இருக்குது, ஆனால் அதே நேரத்தில் என்னோட inability, I cannot pay 50,000. So நான் என்ன பண்ணுறேன், ஒரு சின்ன ஆப்ஷன் கேட்குறேன், ஒரு 5,000 5,000 ஒரு 10 மந்த்ஸாக கொடுத்துட்றேன் சார் அப்படின்னா, நீங்களும் சரி அவரோட நிலை புரிஞ்சுக்கிட்டு நம்ம பெட்டர் அப்படியே ஆப்ஷன் பண்ணால் அவர் கொடுத்துருவாரு. என்ன ஒரு 10 மாதமாக வரும். இந்த ஆப்ஷனை ஒத்துக்கும் பொழுது ஒவ்வொரு மாதமும் சேலரி வாங்குற முதல் நாள் நீங்கள் வந்து நிற்பீங்க, நான் ஒரு 5,000 ருபீஸ் கொடுப்பேன். இந்த மாதிரி வரும்பொழுது என் கூட இருக்கிற நண்பர் பார்க்குறாரு, இவர் மாதமான வருகிறார், இவருக்கு ஒன்றுமே கொடுக்க மாட்டாரு, ஆனால் இவர் மட்டும் காசு கொடுத்துட்றாரு, அவர் போயிட்டு இருக்காரு. இது மட்டும் தான் அவரோட காட்சிக்கு தெரியும். ஆனால் 10 மாசத்துக்கு அப்புறம் நீங்கள் வரமாட்டீங்க, ஏன்னா என்னுடைய கர்ம கணக்கு உங்கள்ட்ட முடிஞ்சு விடுகிறது. அதே போலதான் சில நேரத்தில் நீங்கள் அன்பு காண்பிச்சா கூட அவர் கோபத்தை கொடுப்பாரு, இன்னொருத்தருக்கு நீங்கள் நல்லது செய்தால் கூட அவர் தவறு செய்வார். ஆனால் நாம் எத்தனையோ பிறவி பண்ணதுனால பல முறை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது ஒரு நிலையில் அவரே உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கணும்னு நினைச்சா கூட கொடுக்க முடியாது. ஏன்னா கர்மத்தோட விதி தீர்ந்துருச்சு, அவர் மூலமாக கூட உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். ஸோ இதுதான் உங்களுடைய லைஃப்பை பெர்மனண்ட்டாக பீஸ்ஃபுல்லாக ஹாப்பியாக மாற்றுற சொல்யூஷனை தவிர, அவர் கோவப்பட்டா நான் கோவப்படுவேன், அவர் எனக்கு 5 ரூபாய் நஷ்டம் கொடுத்தா நான் 50 ரூபாய் நஷ்டம் கொடுப்பேன்னா மேலும் மேலும் நம்முடைய வாழ்க்கை மோசமாக கொண்டு தான் இருக்கும்.
ஸோ இப்போ அவர் கோவப்படும் பொழுது நான் அமைதியாக எந்த ரியாக்ஷன்ஸ் கொடுக்காம இருக்கும் பொழுது நான் இன்னொரு ராங் கர்மா கிரியேட் பண்ணுறதுலேருந்து என்ன சேவ் பண்ணிக்கிறேன்.
சேவும் பண்றீங்க, புது இந்த கர்மத்தோட அதாவது பாதிப்பை குறைக்கிறீங்க. உங்களுடைய புது கர்மம் பாதிப்பை குறைக்குது.
ஸோ இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் அந்த நாலேஜ். எப்படி அடுத்த நபருக்கு தெரியாதோ என்னுடைய வாழ்க்கையில விதை விதைக்கும் பொழுது இந்த விதை என்ன பலன் தெரியாதோ, இப்போ எனக்கு இறைவனுடைய ஞானம் இருக்கு. அந்த ஞானம் வந்து எனக்கு எந்த கர்மம் செய்யணுன்றதை சொல்லி கொடுக்குது. ஸோ ஏற்கனவே செய்த கர்மத்துடைய பலன் திரும்பி வரும் பொழுது ரியாக்ட்லெஸ், அமைதியாக இருக்கலாம், பொறுமையாக இருக்கலாம். இனி நான் நல்ல கர்மங்கள் செய்து கொள்ளும் பொழுது வாழ்க்கை சுகமாகும். Thank you brother, wonderful.
கொஞ்சம் இந்த கர்மா அப்படிங்கிற டாபிக்லேருந்து ரிலேட்டட் தான், பட் கொஞ்சம் டிவேட் பண்ணி போகலாம். ஒரு கொஷின் வந்திருக்கு. ஸோ மனித உயிர்கள் வந்து விலங்கிலிருந்து தான் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன அப்படின்ட்டு நம்ம நிறைய தியரிஸ்லாம் பார்க்குறோம். அப்படி இருக்கு அப்படின்னா மனிதன் வந்து எப்படி அவங்களுக்குள்ள பாவ புண்ணியங்களுடைய கர்மம் செட்டில் ஆகும்? இந்த கொஷின். இதை எப்படி பிரதர் ஸ்பிரிச்சுவாலிட்டி இதை எப்படி பார்க்குது?